இப்போ நாங்களாம் சீஃப் கெஸ்டாக வந்துக்கிறோம் போய்
வெளிநாட்டுக்காரர் போடணும், உள்நாட்டுக்காரர் போடணும் உடுப்பு இல்லை.
சாம்பிளா. நன்றி. ஓகே, இந்த அவருக்கு தான் பண்ணுறேன். அந்த முன்ன கண்ணாடி போட்டு கொண்டு போகிறேன். வாய்க்க விடு, வாய்க்க விடு. அச்சா அவள் எப்படி இருக்கு? இப்படியே சாப்பிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லு. சரி, இது
விளையாட்டுல கூட பொம்பளை செருப்பு விடுறது இல்ல.
புதிதாக அறிமுகமாகிருக்க எலக்ட்ரிக் பைக்கு. இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கில் ஓடுற ஜென்ஸ் பைக்கு. அடிக்க வராங்களே. வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து வர்த்தக சந்தை வந்து இடம்பெறுது. கிட்ட இன்றைக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி. இப்போ தான் அதுக்கான தயார் படுத்தல்கள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கு. அவ்வளவு க்ரௌட். அதான் நாங்கள் இவ்வளவு தூரம் தள்ளி வந்து வாகனத்தை நிப்பாட்டின்னு வந்து போகிறோம். என்ன மாதிரி எல்லாம் வர்த்தக சந்தை இருக்குது, என்ன நிகழ்வு எல்லாம் நடக்குதுன்ற வந்து இந்த காணொலியில் பார்ப்போம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ தான் அந்த திறக்கிறக்காண்டி வரவழைச்சு கொண்டு போயினோம். நாங்களும் சாட்டோட சாட்டு அவையிலோட போவோம். ரைட், இப்போ இங்கே நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று இப்போ தான் அந்த வர்த்தக சந்தை ஆரம்பித்து வைக்கிறக்காண்டி போய் கொண்டிருக்கணும். நாங்களும் சீஃப் கெஸ்டோட அப்படியே பின்னால் போய் ஆரம்பித்து வைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வர்த்தக கண்காட்சி பதினஞ்சாவது எடிஷன், பதினஞ்சாவது முறையாக வந்து யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுதுன்றதையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளவு கொடிகள் எல்லாம் பறக்க விடப்பட்டிருக்கு. கூடுதலாக இலங்கை பூரா இருக்கிற எல்லா வர்த்தக நிறுவனங்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதையும் இதில் வந்து கரையில் பார்த்தோம்னா கணக்கு பேர் நிற்கணும், காற்று நிற்கணும். தம்பி எப்படி சுவாங்கள்? நல்ல சுவாங்களா? வாங்க நாங்களும் போய் திறந்து வைப்போம். பா ஆக்களோ அடா டேய், கரையில் நின்றா லைனில் நிற்கணும் சரியா? ஆக்களோட ஆக்களா போய் நாங்களும் மிஸ் ஆகும். வா, டிக்கெட் இல்லை எடுக்கிறது இல்லை. வா நாங்கள் திறந்து வைப்போம், அதுக்கு அப்புறம் வாப்போம். திறந்து வச்சுட்டு நாங்கள் திறந்து வச்சுட்டு அடுத்து என்னடா கண்டு வாப்போம். மூஞ்சியை பார்க்கணும். ஒரு ஓட்டேரி நேரி. டேய் இவன் கொஞ்சம் வட வர வடிவா வரான்னு. கல்யாணம் எதுவும் கட்ட புரியும்? கல்யாணம் எதுவும் கட்ட புரியும்? ஆ கொஞ்சம் வடிவா வந்துடான். ஆனால் இந்த சோர்ஸ் போடுவான். இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குன்னா சொல்ல மாட்டேன். என்ன ரகசியம்? இல்லை இல்லை, அந்த ரகசியம் எந்த வாயில நான் சொல்ல மாட்டேன் உனக்கு.
எவ்வளோ இந்த பைக்
இல்லை, அதை விட வேற ஒரு ரகசியம் இருக்கு. சரி விடு.
எல்லாரும் தெரிஞ்சதுதான்.
சரி, இப்போ நாங்களாம் சீஃப் கெஸ்டாக வந்துக்கிறோம். போய் வெட்டி திறந்து வைக்கவா?
நாங்களும்
திறந்து வைப்போம் வா. ஆக்களை இருக்கிறாங்கள்ட்ட.
டிக்கெட் எடுத்துட்டியோடா எங்களுக்கு?
இதுல அந்த கூட்டத்தோட கூட்டம்
இந்த காய்ச்சட்டியை பற்றி என்ன நினைக்கிற? இது வந்து ஆறு ஆறாம் ஆண்டு இருக்குல்ல, ஆறாம் ஆண்டு போடுற அதில் வந்து அதில் சந்திச்சு கதைச்சவர் கேட்டவர் ஆக்சிடென்ட் பட்டது ஓகே உண்டு.
சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு போடுற இது
சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொல்கிற, ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஆக்கள் மாதிரி எங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்த எல்லாமே வந்தவங்களுக்கு தெரியும். அதனால் நல்லா விசாரிச்சுட்டு போகிறேன். இப்போ தான் திறந்துட்டு உள்ள வெறினம் போய் பார்ப்போம். இந்த முறை வந்து வித்தியாசமாக கணக்க விஷயங்கள் இருக்குமென்று நம்புகிறோம். டேய் கூட்டத்தோட கூட்டமாக போக கூட, அப்போ தான் டிக்கெட் பார்க்க விடுவாங்க. போ, டிக்கெட் எடுக்க தேவையில்லை. கூட்டத்தோட கூட்டமாக போனால் டிக்கெட் எடுக்க தேவையில்லை. அண்ணா நாங்கள் சீஃப் கெஸ்ட். சரி உள்ளே வந்துட்டோம். ஐயா அதில் சொன்ன ஒரு டிக்கெட் இல்லாத ஒருத்தர் விட வேண்டாம். ஆனால் என்னட்டு டிக்கெட் பார்க்கல, உள்ளே வந்துட்டோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போன முறையும் விட இந்த முறை வந்து சரியான ஒரு என்ன சொல்கிறது, இந்த செட்டும் சரி எல்லாமே வந்து வித்தியாசமாக செய்திருக்கணும். அதில் வேறுங்க முதலாவது வந்தோடனே டாட்டா டிமோண்ட வாகனங்கள் நிப்பாட்டியிருக்கணும். இதில் காருகள் இப்போ வந்து இலங்கையில் இந்த காருகளோட இறக்குமதி வந்து அனுமதிச்சிக்கணும். அதனால் வந்து இதில் வந்து காட்சிப்படுத்திக்கணும். இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால பெரிய கண்டர்கள் ஜீப்புகள் எல்லாம் வந்துருக்கு.
In a world where trust and quality matter, there's one name that stands above the rest.
டாட்டாண்ட ஜீப்புகள் எங்கே உங்களை காணையில் எங்களோட வந்தவங்க
A G N Solar Green Private Limited, the industry leader in solar solutions for the
மற்ற எங்களை solar ஐட்டங்கள் எக்கச்சக்க ஐட்டங்கள் கிடக்கு.
A G N Solar Green is the Sri Lankan-based international solar company committed to meet unique requirements.
நாங்கள் ஓண்ட ஓண்டா காட்ட இல்லாது பார்ப்போம். எங்கெல்லாம் hardwares
Also
என்னடா அடிக்க வராங்களே ஏன்?
அடிக்க வராங்க. சும்மா போய் கேட்குறாங்க என்ன
அதான் இந்த காய்ச்சட்டியோட வந்து அடிப்பாங்கல்லாடு. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வடமாகாண ஆளுநர் தான் திறந்து வச்சவர். அவையில் வந்து கவர்னர் எல்லா இடம் வந்து போய் போய் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதோட போலீஸ் மா அதிபர், போலீஸ் அத்தியட்சர் அவையில் எல்லாருமே வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. கூடுதலாக முழுமையாக என்னால் இன்றைக்கு காட்ட முடியாது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் வந்து நேரடியாக பார்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி எக்கச்சக்க யூடியூபர்ஸ் யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். அவையில் எல்லாமே இன்றைக்கு கணக்கு காணொலி நீங்கள் இந்த நேரம் பார்க்க சில எக்கச்சக்க காணொலி பார்த்துருப்பீங்க. அது எல்லாம் விவரமாக வந்து பார்த்துக்கொள்ளலாம். கடுமையான வெயில் ஒன்று அடிக்குது. இதுக்குள்ள வந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. என்னடா சார் என்ன பார்க்குற இங்கே வேறு?
ஆ ஏன்
டேய் வர்த்தக சந்தைக்கு பார்த்துட்டு இதையா பார்க்குற? இந்த வேறு இப்போ இப்போ இதில் நிற்கிது சரியோ. திருப்ப அரை கேட்க ஒரு பொம்பளை பிள்ளைண்ட வந்தா அது நீ அதான் பார்க்குறேன்னு அர்த்தம் சரியோ?
இல்ல நான் பாக்குறது இது இல்ல, இதுதான் பாக்குறது. உங்க பொம்மை பழம் பொம்மை பழம்
இங்கே பொம்பளை பிள்ளைண்ட வாத்தியோ வாத்தியோ சரி வா. இன்றைக்கு நீ தான் சுற்றி பார்க்க போகிற, உன்னை நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். எக்கச்சக்க விஷயங்கள் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான வர்த்தக நிறுவனங்களும் வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. உனக்கு டேய் சத்தியம் வஞ்சி வேர் இந்த இடத்துல யாராவது காய்ச்சட்டியோட இருக்கணும் வேண்டு வேர் யாராவது காய்ச்சட்டியோட
நான் கல்யாண வீட்டுக்கே காய்ச்சடி விடான்னு இப்ப அப்ப என்னது தச்சு விற்கிறேன்?
அதான். இன்று முதல் காச்சட்ட கபிலாஸ் என்று உன்னை அழைப்பாராக.
ரெண்டு சோடியில
அவள் வெளிநாட்டுக்காரரா?
அப்ப நாங்க அப்ப என்னது தச்சு விற்கிறேன்? போடுறதுக்கு விற்கணும்.
சரி சரி, குழம்பா குழம்பா.
போடுறது விற்கிற சாமான போடணும்.
ம்,
வெளிநாட்டுக்காரரான் போடணும், உள்நாட்டுக்காரர் போடணும் உடுப்பு இல்லை, எல்லாரும் போடலாம்.
அப்படி இல்லை, எல்லாரும் போடலாம். என்ன இஞ்சால ஜிம் ஐட்டங்கள் வச்சுக்கணும். இங்கே வாடா, ஜிம் ஐட்டங்கள் வா, இங்கே வா. ஆ இல்லை, நாங்களும் பாடி பில்டர்ஸ் தானே, நாங்கள் பாடி பில்டர்ஸ் இல்லையா? இந்த இதை வச்சுக்கொள், இது டிஸ்டர்பாக இருக்குது. படித்து இதை தேர். இப்போ வா, நான் படிக்கிற செஷன் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டுகள் பேக்கிங் பண்ணுற இதுகள் எல்லாம் வச்சுக்கணும். மற்றது இங்கால விவசாயம் சம்மந்தப்பட்ட மாங்கண்டு எல்லாம் வச்சுக்கணும், மாம்பழ ஜூஸ் எல்லாம், எல்லாம் சம்மந்தப்பட்ட உணவு சம்மந்தப்பட்ட, கல்வி சம்மந்தப்பட்ட, வர்த்தகம் சம்மந்தப்பட்ட எல்
நல்ல காய்ச்சட்டை ஆயிட்டாங்க.
விநாயகத்தின் ரோல்ல இப்ப கை போட்டு போய் நீங்க நினைச்சு
இல்ல, இந்த காய்ச்சட்டை உடுப்பு நாங்க கிடக்கணும்.
காய்ச்சட்டோடு போலாம் வா. காய்ச்சட்டை போடுறதுக்கு முன்னால நீ முக்கியமான ஒரு பொருள் போடணும். அந்த கடையில் இன்றைக்கு நான் உனக்கு வேண்டி அன்பளிப்பு செய்கிறேன்னா சரியா? இந்த எடுகேஷன் செஷன் எங்கே இருக்குன்னு வேற என்னடா காய்ச்சட்டை பார்க்குறியா? டே
சுவைத்து பாருங்கள். சுவைத்த பின் லங்கா சுவை தயாரிப்புகளை வாங்கி செல்லுங்கள்.
நான் சொன்னதுல கோவிச்சுட்டான், ஜீன்ஸ் பார்க்குறான்.
நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய ஒவ்வொரு லங்கா சுவை தயாரிப்புகளுக்கும் பத்து விதமான விலைக்கழிவுகள்
சரி போட தேவையில்ல, போட தேவையில்ல. இங்கே
நான் தேடுறது இல்ல,
இருக்கின்றது. அத்துடன்
நீ என்ன செய்யணும்டா, டார்கெட்டை பார்.
விதமான.
சாப்பாட்டு கடையில் வந்து சாம்பிள் குடிப்பினோம். சாம்பிள் எங்கே கொடு? இங்கே சுவைத்து பார்க்குற நேரம் வந்து இங்கே சொல்லி நம்ம இதில் டேய் இதில் இதில் ஃப்ரீ சாம்பிள் குடிக்கணும்.
நீங்க சுபாயிங்க, நான் சோட்ஸ் பாக்க
ஒன்று வேண்டி குடி, ஒன்று ஒன்று வேண்டியா, ஒன்று வேண்டியா, ஒன்று வேண்டியாடா, ஒன்று வேண்டியாடா, போ.
சோட் சோட் இங்க வாங்க. நீங்க பெரியமலை
இது ஒன்று போய் வேண்டியா, அக்காட்ட போய் ஒன்று இல்லை, ஒன்று வேண்டியா, ஃப்ரீ தான்டா, ஃப்ரீ தான், போய் வேண்டி போய் வேண்டியாடா, ஒன்று வேண்டு,
அடிச்சு போடுவாங்களா ஐயா? வாங்க. நான் இந்த வீடியோல போட போறா
ஒன்று வேண்டா. டேய் சரி நீ போய் வேண்டியா, இங்கே வேற அவன் அவன் வேண்டியா, அந்த அது வேண்டியா, ஃப்ரீயாக தரணும் போ, ஃப்ரீ சாம்பிள். அந்த வேற அவனை பேர், அவனை பேர் அனுப்பிடு. இங்கே வார் டேய். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாம்பிள்ஸும் கொடுப்பினோம். எப்படி நீங்கள் வேணுமெந்தா வந்து இங்கே வந்தால் வந்து சுவைத்து பார்க்கலாம். இலைக்கஞ்சியா? சரி குடிச்சு பேர். இங்கே வா, இங்கே வா, வேண்டின இங்கே வா, இங்கே வாடா. வேண்டினா குடிப்பா, ஒருக்கா குடிச்சு பார்.
நருட்டோண்ட கொரியன் சூஸ் எல்லாம் டயட் ஐயா, உண்மையா டயட் தான்.
ஓ ஓ குடிச்சு பார், என்ன மாதிரி இருக்கு? ஒருக்கா குடி, ஒருக்கா குடியடா.
சரி
இலக்கஞ்சி ஏதாவது உடம்புக்கு நல்ல உற்சாகமானப்பா.
நல்லா
எல்லாரும் கேட்டேன். அப்போ என்ன மட்டும் போய் வேண்டியா போ.
இல்லை, இல்லைப்பா சரியில்லை. அங்கே கொரியன் இந்த நூடுல்ஸ் எல்லாம் வாங்க பாப்போம்.
சரி போ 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 போ. அதுவும் சாம்பிள் குடிக்கணுமா?
இல்லை சாம்பிள் எல்லாம் இல்லை, நீங்கள் அது ஒரு தனி தனி வீடியோ போடலாம்.
புரிய நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம், முன்னே கிளிப்பாங்களே. இங்கே அது அதில் சாம்பிள் கொடுக்குறாங்க. சம போசா, டேய் சம போசா சாம்பிள் கொடுக்குறாங்கடா, வாங்கடா.
அடிப்பாங்கள ஐயா வீடுகளில் பார்த்தா.
எங்க அவனை படி வேண்டு வேண்டு கவிலாஸ் கபிலாஸ் கபிலாஸ் வேண்டா, சாம்பிளுடா அக்கா, சாம்பிளா? நன்றி. ஓகே, இந்த அவருக்கு தான் வேண்டுறேன். நான் அந்த முன்ன கண்ணாடி போட்டு கொண்டு போறேன். இந்தா சாப்பிடு, என்ன வேற இருக்குன்னு சொல்லு.
அக்கா நிக்கிறா. அந்த அந்த டிக்டாக் செய்வா அக்கா.
இப்படியே சாப்பிட்டு என்ன வேற இருக்குன்னு சொல்லு. சரி, இது சாப்பிட்டு என்ன வேற இருக்குன்னு சொல்லு.
எனக்கு வேண்டாம் ஐயா, டயட் ஐயா. நான் இது என்ன சாமான்?
சரி சாப்பிடு, நான் வேண்டிட்டேன், சாப்பிடு. சமபோசா, திரிபோசா, சமபோசா, அது சாப்பிடு.
ஆ
உடைச்சு பேர் ஒரு சாம்பிள் கொடுக்குறாங்கடா. போய் நீ ஒரு பேக் ஒன்று கொண்டு வந்தீங்கடா, இதே கலெக்ட் பண்ணி கொண்டு போனால் எக்கச்சக்கம் வரும்.
பேக்கு வேற
ஆ கொடு, இந்த உருண்டையடாப்பா, உருண்டை ஒன்று வாய்க்கில் போடு, வாய்க்க போடு, வாய்க்க போடு.
வர
அச்சா எப்படி இருக்கு?
சூப்பர்,
சூப்பர், வேற லெவல்.
வேற லெவல்.
பசியோட வந்தீங்கன்னா இங்கே வந்து சாம்பிள் சாப்பிட்டு வயிற்றுன்றப்பலாம் விட
ஓ
அந்த சமபோசா நல்லா இருக்கு. சாம்பிள் சமபோசா த தின்ன மாட்டேன். இதில் சுகர் இல்லையா?
சுகா இது இனிப்பு இல்லை, இது சோல்.
இது அவ்வளோ இனிப்பு.
நல்லா காய்ச்சிட்டு வாங்க, வந்து வாங்கலாம். ஒன்றோட அஞ்சு ரூபாய், அஞ்சு ரூபாய், இந்த நல்லா ஆ இருநூறுவா.
எப்படியடா இருக்கு? இப்போ நான் அது சாம்பிள் வேண்ட சொல்ல, அது இனிப்பா வேண்டி நீங்க முழு இனிப்பை வேண்டி தின்றான். ஏனடா கேட்டா சொல்றான்.
வாழ்க்கைன்றது ஒரு முறை தான், சாப்பிட்டுட்டு சாவும்.
வீடியோ அதான் வீடியோ பார்த்துட்டு வீட்டுக்காரர் கிழிக்குங்களாம், ஓசி சாப்பாடு சாப்பிட்டு போட்டு திரியிறியோட்டு, அதான் காசு கொடுத்து வேண்டி சாப்பிட்றான்.
ஓ காசு கொடுத்துட்டே வாங்கி போட்டேன்.
இப்போ அடுத்த சாம்பிள் எங்கே இருக்குண்டு வேறு சாம்பிள்லாம் ரெண்டே கிடக்கிறோம். சரியா?
எனக்கு சாம்பிளே பிடிக்காது.
எங்களுக்கு சாம்பிள்லாம் வேணும்.
அப்படி என்ன வாங்க போவோம்,
இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விதமான வர்த்தக நிறுவனங்கள் வந்து வந்திருக்கு. நான் குறிப்பாக வந்து இந்த எஜுகேஷன் சம்மந்தமாக என்ன வந்திருக்குன்னு பார்க்குறக்காண்டி வந்தேன்.
பாக்கெட் ஐட்டங்கள் கிடக்கு.
நான் கரும்பு ஜூஸ் கொடுத்தவ போய் சாம்பிள்ஸ் இருக்கான்னு கேட்க வெக்கப்படுறான். ஏன்டா உன் கணக்கு மாற்றங்கள் வந்துட்டேன்டா, திருந்திட்டான் அவன்.
அதான் என்ன பயங்கர மாட்டேங்க
கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க அபிலாஷ்.
வாழ்க்கையில.
கேம் உண்டுங்க ஃப்ரீயாடா? எத்தனை நேரம் ஃப்ரீ?
மூன்று தான் தருவோம்.
மூன்று நேரம். இந்த அப்படி இதில் எரிஞ்சா என்ன?
இன்றைய நாளில் டிஎஸ்ஐ உங்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறது.
எறிகிறா வருமா?
எனவே உங்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
எரிஞ்சா எரிஞ்சா தருவீங்களா? அப்போ எதுக்கு என்னடா நீ ஒரு நானஞ்சா எரிஞ்சா அது தருவீங்க.
முதல் நாளில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நீங்களும் வாருங்கள், உங்களுக்காக பல பெருமதி மிக்க பரிசுகள் இருக்கிறது.
எப்படி ஒரு எரி- எரிஞ்சு அப்படி
இதெல்லாம் டிஷர்ட் லேடிஸ் செருப்பு விழுந்தா ஜென்ஸ் செருப்பு தருவியோ?
அது மட்டுமல்ல, எழுபது வீதமான விசேட விலைக்கழிவுகளோடு உங்களுக்கான காதணிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல அவங்க கீட்டேக்கு தானே தருவாங்களா?
நாங்க யாரு கொண்டு போய் கொடுக்குறோம்?
இலங்கையின் முதற்தரமான ஒரு காதணி சாம்ராஜ்யத்தை தனக்கென்று உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய டிஎஸ்ஐ
யாரு கொண்டு போய் கொடுக்குறோம்? பொம்பளை செருப்பு விழுந்தா அலெக்சாண்டா
எறிய பாரு,
நிறுவனத்தினர். டிஎஸ்ஐயை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் அவர்களுக்குரிய ஒரு
அது விழாது.
ஓடு.
தனி அடையாளம், தனி சாம்ராஜ்யம் இருக்கிறது.
விளையாட்டுல கூட பொம்பளை செருப்பு விழுது இல்ல.
சரி அடுத்த ஒன்று.
அந்த வகையில் யாழ்ப்பாணத்தினுடைய முற்றவெளி மைதானத்தில் இன்று எங்களுடைய யாழ் சொந்தங்களை சந்திப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்களும் ஓடோடி வந்து இங்கே வெகுமதிகளையும் பரிசுகளையும் பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்காக இன்றைய நாள் இருக்கிறது.
நாங்க ஸ்பின் பண்ணுவோம்.
அது மட்டுமல்ல, சிறுவர்கள், பெண்கள், இளைஞர்கள், அதுபோல ஸ்போர்ட்ஸ் நன்றாக விளையாட்டில் ஈடுபடக்கூடியவர்களுக்கான ஷூ எல்லாமே இங்கே வந்து இருக்கு. எனவே நீங்களும் ஓடோடி வாருங்கள் அப்படி சொல்லி உங்களை அன்புடன் முற்றவழி மைதானத்திற்கு அழைத்து நிற்கின்றோம். எனவே டிஎஸ்ஐயினுடைய மிக பிரம்மாண்டமான கண்காட்சி காட்சி அறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எழுபது வீதத்திற்கு மேற்பட்ட எழுபது வீதம் வரையிலான விசேட விலைக்கழிவுகளோடு இன்று நாங்கள் உங்களை யாழ் மண்ணில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்களும் வந்து சின்ன சின்ன கேம்ஸ்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற்று பரிசுகளை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம்.
ட்ரை அகெயின்ல வந்து உங்களோட பாட சைஸ் என்ன? பாட சைஸ் என்ன? கண்ணை மூடிட்டு ஒரு நம்பர் எடுக்கணும். பத்து பதினஞ்சு குளிக்க.
ஆ கீட்டே கொண்டு வந்து
காக்கா மடுங்க.
கீட்டே கொண்டு வந்திருக்கு. இந்த பிள்ளைய கொண்டு கூட
ஆட்ட பிள்ளை
கீட்டே கொண்டு எடுத்து வைக்கிறான்.
அதுவும் வேணாம்.
இந்த திறப்பு கீட்டேக்கு இல்லைன்னு பார்த்தா கீட்டேக்கு வந்து சாப்பாடு பிரிவு, உணவுகளோட பிரிவும் போட்டிருக்கணும். நல்ல வாசம் அடிக்குது இந்த இடத்துக்கு வேற. கூடுதலாக இப்போ தான் திறந்த ரெண்டபடியாக வந்து பெருசாக ஆட்கள் இல்லை. அதோட இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு ரெண்டு வழியாக சரியான க்ரௌடாக இருக்கும். அதோட பின்னர் நேரங்களில் இப்போ வேலை முடிஞ்சு வரைக்க வந்தோம்னா வந்து எக்கச்சக்க க்ரௌடாக இருக்கும். டே இதுலேயுமே ஏதோ கேம் விளையாடுறீங்களா? டே நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கு இந்த கேம்ஸுகளும் எங்கேயும் ஃப்ரீ சாம்பிள் குடிக்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு கேம் ஒன்று இருக்குது, விளையாடுவோமோ?
விளங்கல.
அதில் ஒரு கேம் ஒன்று இருக்குது,
அது என்ன
அது அது வேண்டோன்னு மாட்டேங்கிறேன்.
பொங்கல்? அது பொம்பளை பிள்ளைகளோட வந்தால் தானே விளையாடு.
அப்போ இதை பார்த்து உங்க அம்மா அப்பா பேச மாட்டோமாடா.
பார்த்தா தான் முதலாவது கட்டத்தோடய நுப்பாட்டி போயிடும்.
இங்கால டேவிட் பீடிஸ் பைக்குகள் வச்சுக்கணும், இங்கால எலக்ட்ரிக் பைக்குகள் இங்கால வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா புதிதாக அறிமுகமாகிருக்க எலக்ட்ரிக் பைக்குகள் நிற்கிது. இது வந்து லேடிஸ் பைக். இங்கால பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் பைக்கும் வந்து அறிமுகமாகிருக்கு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக்கில் ஓடுற ஜென்ட்ஸ் பைக்குகள். இதுலேயும் வந்து மாடல்கள் இருக்குது. பார்க்க டியூக் மாதிரி தான் இருக்குது. ரிவோல்ட்
ஒருக்கா சார்ஜ் போட்டா காணும் வலேரியாவே வரலாம்.
ஒரே கா சார்ஜ் போட்டால் வவுடியா தாட்டாதுடா டேய்.
வலேரியாவே வரலாம்.
இந்த இங்காலையும் பார்த்தீங்கன்னா இது என்னடா ஆட்டோ? ஆ புது ஆட்டோ. இது வந்து எலக்ட்ரிக் நினைக்கிறேன்.
பட்டா ஆட்டோ இல்லாண்டா எலக்ட்ரிக் தான்.
மகேந்திராண்ட ஆட்டோ.
நம்பர் பிளேட் ஐயாயிரத்தி நூற்றி ஒம்பது.
டேய் நான் ஒன்றும் ஃப்ரீ. இது என்ன ஃப்ளேவரா இல்லை ஒரிஜினலா?
இது பெட்டி வாங்க, பெட்டி வாங்க.
இவனை வந்து சாம்பிள் ஃப்ரீ சாம்பிள் எடுனாண்டா காசு கொடுத்து வேண்டாம்.
ஃப்ரீ சாம்பிள் நான் எடுக்கலண்டா அது என்னன்னு சொல்கிறது? அதெல்லாம் என்ன ஹெல்த்தியான ஃபுட்ஸ் இல்லை.
என்ன ஏ இது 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 எச இது எசன்ஸடா டாய்.
இதெல்லாம் ஹெல்த்தி அப்பிள் ஐட்டம். இது நேச்சுரல் ஃப்ரூட். அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அப்பிள் நிலை கிடந்து
அப்பிள்ள கிடந்தா அப்பிள்ள ஃப்ளேவரும் இருக்கு, ஒரிஜினலும் இருக்கு. அது தெரியாம வேண்டா. இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. இந்த ஃபேக்ட்ரிஸ் திறக்கிறார்களுக்கு எல்லாம் வந்தால் இதுக்குள்ள ஒரு ஐடியா உண்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வேற எங்கேடா சாப்பாடு இருக்கு அபிலாஷ்?
சாப்பாடு ஹெல்த்தியான ஃபுட்ஸ், நேச்சுரல் ஃபுட்.
ஆ ஹெல்த்தியான ஃபுட்ஸ் இல்லை. இதில் எவ்வளோ சீனி இருக்குது, இது எவ்வளோ வெயிட் வரும்?
அது கண்ணில் காணது தெரியல, அது கண்ணில் தெரியுது.
ஆ கண்ணில் தெரியாட்டியும் அப்போ எல்லாம் முடிச்சுட்டு இங்கால சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். அப்படியே சாப்பிட்டுட்டு வெளிக்கிடுவோம் மட்டும். இங்கால மயில வேணாங்க. பக்கத்துலேயே அந்த உணவுகளும் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்கன்னா இங்கால இந்த மேக்கப்புகள் சாம்புகள் செய்து கொண்டிருக்கிறோம். என்ன கட்டம் இது?
இது எங்கட வந்து ஃபோர் ஹவர் ஸ்கின் நேச்சுரல்ஸ் வந்து ஸ்ரீலங்கனில் இம்போர்ட் பண்ண கம்பெனி தான்.
ம் ம்
நாங்கள் வந்து இப்போ கனகாலமாக இதை வந்து ஸ்ரீலங்காலேருந்து இங்கே யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே உற்பத்தி செஞ்சு விற்று கொண்டு வரோம்.
ம்
இது எங்கட வந்து ஒரு க்ளீன் க்ளீனப் ஒன்று நடக்குது.
ஆ ஃப்ரீயா? அப்போ நாங்கள் ஃப்ரீயாக செய்யலாம்.
நீங்கள் செய்யலாம்.
பொருட்கள் எதுவும் வேணுமா?
எங்கட வந்து ஃபுல்லாகவே ஷாம்பு எங்களோட பொருட்களை வந்து விற்பனைக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். அங்கே குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே எடுத்தால் க்ளீனப்புகள், மற்ற ஸ்கின் வந்து டெஸ்ட் பண்ணுற இதுகளும் கொடுப்போம் நாங்கள்.
ஆ ஆ ஓகே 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 ரைட்டா.
தோலில் இருக்கிற பிரச்சனைகள் அதுகளை உடனே அதுக்குரிய தீர்வுன்னு சொல்லி எதை யூஸ் பண்ணால் அது இல்லாமல் போகும்.
ஆ அதெல்லாம் ஃப்ரீயா?
போய்.
Okay okay. இந்த மாதிரி விஷயங்களும் வந்து இந்த இடத்துல இருக்குது. நேரடியாக வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.